வணக்கம் என்னாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு சண்டே காலையிலே ஒரு முக்கியமான விஷயம். நான் இப்போ பேச போகிறதில்ல எதுலையுமே ஒரு துளி கூட பொய் கிடையாது. 100க்கு 100 நடந்த சம்பவத்தை நான் அப்படியே உங்ககிட்ட சொல்கிறேன். கேட்கும்போது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். எனக்கு அதுக்கு மேலே அதிர்ச்சி. ஏன்னா இந்த விஷயத்த நானே எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு ஒரு விஷயம் காலையிலே நடந்திருக்கு. அதை சொல்கிறேன், நான் விவரிக்கிறேன். கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், இதை யாரும் மாத்திரம் பொய்யின்னு மாத்திரம் நினச்சி என்னை வந்து கமெண்டில் பேசாதீங்க. இப்போ வழக்கம் போல் மாமா உருட்டுற உருட்டு தானேன்னு சொல்லி நினைக்காதீங்க. நடந்த சம்பவம் இதுக்கும் குற்றாலத்தில் அந்த நடந்த சம்பவத்துக்கும் தொடர்பு இருக்குது. அதை வச்சு தான் நான் பேச போகிறேன். யதார்த்தமாக எப்பயும் போல் காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு போய் எப்பயும் போல் பேச்சியம்மன் டீ கடையில் போய் டீயை குடித்தேன். டீயை குடிச்சிட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு இருந்தேன். பப்பு போய் அங்கிட்டு பாத்ரூம் போகிறதுக்கு, கக்கா போகிறதுக்காக போயிருச்சு. திருப்பி அங்கேருந்து ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளே ஒரு சாமியார், ஒரு முருக பக்தர், யதார்த்தமாக கையில் ஒரு வேலு, இந்த பக்கம் ஒரு திருவோடு, நெத்தி நிறைய பட்டை, பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருந்தார். கரெக்டாக அவர் வந்து நின்று வாசல்லே ரொம்ப நேரமாக நான் டீ குடிக்கிறதே பார்த்துக்கிட்டு என்னையவே பார்த்துக்கிட்டே இருந்தார். என்ன சாமி என்னையவே பார்த்து, நானும் அவரை அங்கிட்டு பார்க்க, திரும்ப யதார்த்தமாக அப்படி டீயை குடிக்க, அப்புறம் இங்கிட்டு பார்க்க, என்னடா அவர் நம்மளையே அப்போ இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட்டு. இங்கே வாங்க சாமி, எதுவும் டீ வேணுமா, இல்லை வேறு ஏதாவது உதவி வேணுமா, எதுவும் பணம் கிணம் வேணுமா, இல்லை ரூபா எதுவும் வேணுமா அப்படின்னு. இல்லை தம்பி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதை உங்களை பார்த்தோன்னே எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால நான் சொல்கிறேன். நம்பிக்கை இருந்தால் கேளுங்க. எனக்கு பணமும் வேணாம், ஒன்றும் வேணாம். எனக்கு தோன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை பார்த்து நீங்கள் ஒரு பெரிய ஆபத்தில் இருக்கீங்க, அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும், அதுக்காக தான் உங்களை பார்த்தோன்னே எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு தம்பி அப்படின்றார். சரி, ஏதோ சொல்ல வர்றாரு, சொல்லட்டும், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்போம். அவர் சொல்கிறதுலேருந்தே நான் பாதியிலே தெரிஞ்சுக்கிருவேன் இதில் அவர் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு சொல்லி. ஏன்னா நானே ஒரு உலக உருட்டு, என்கிட்ட வந்து உருட்டுனா வந்து அது இதாக இருக்காது, எது தெரியுதா? அதனால் என்ன சொல்கிறாரு கேட்போம் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக, ஒரு வேளை பணத்துக்காக விட்டு போடுறாரோ, இல்லை வந்து இந்த சில பேர் வருவாங்க, நாங்கள் வந்து ஒரு பணமே வேணாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச பூ என்ன கலரும்பாங்க. மல்லிகைப்பூ 2 பூவை மனசில் வச்சுக்கோங்கம்பாங்க. வச்சதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம ஒரு பூவை செலக்ட் பண்ண பூவை சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு ஒரு 50 பேருக்கு போடணும், கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி போவாங்க சில பேர். எல்லாரும் அப்படி கிடையாது. சில பேர் சொல்கிறது வந்து உண்மையிலேயே அப்படியே பலிக்கும். சரி, இவர் என்னதான் சொல்கிறாரு, உண்மையை சொல்கிறாரா இல்லை வந்து சும்மா சொல்கிறாரா, இவர் கணிப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. ஏன்னா எனக்கு இந்த ஜோதிடம், இந்த குறி இதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. எனக்கு அப்ப இருந்தே அப்படித்தான். ஆனால் சில நாட்களாக நான் அதில் நம்பிக்கை வச்சிருக்கேன். அதனால சரி கேட்போம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாருன்னு கேட்போங்கிறதுக்காக, சொல்லுங்க சாமி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நின்றேன். என் முகத்தை பார்த்தாரு, என் கையை காட்ட சொன்னார், கையை காட்டினேன். கையை பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு. ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு வந்தது உண்மையா இப்படி இல்லையான்னு சொல்லுங்க. ஒரு ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு சமீபத்தில் போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம் சாமி, போயிட்டு வந்தோம். கணக்கம்பட்டி கோயிலுக்கு போனோம், சித்தரை பார்த்தோம், வந்தோம் அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு அருவிகள் இருக்கிற இடம் மாதிரி ஏதாவது ஒரு வேற மாதிரி ஏதாவது குற்றாலம் இந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு ஃபால்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம் சாமி, போயிட்டு வந்தோம் அப்படின்னு. போகிறதுக்கு முன்னால் ஏதாவது இங்கே நீங்கள் ஏதாவது பேசிட்டோ இல்லை வந்து உடல் ரீதியாக ஏதாவது இது பண்ணிட்டு எங்கேயும் நீங்கள் வந்து குளிக்காமல் கொள்ளாமல் எங்கேயாவது போனீங்களா வந்தீங்களா அப்படின்னாரு. நான் வந்து ஒரு நாள் அர்ஜென்ட்டில் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு வந்து ஈவினிங் லைவ் போடுறதுக்கு 5:50 ஆயிருச்சு. ஒரு நாள் நல்லா ஞாபகம் இருக்குது. அன்னைக்கு வந்து நான் குளிக்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணல, தலையிலையும் தண்ணி வைக்கல. யதார்த்தமாக கிளம்பி நேராக போய் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். போய் லைவ் போடும்போது 5:50க்கு இங்கேருந்து கிளம்பி 6:03 6:02க்கோ லைவ் போட்டேன். எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆமாம் சாமி, ஒரு நாள் குளிக்கலை, குளிக்காமல் நான் யதார்த்தமாக போனேன் அன்னைக்கு வந்து ஒரு மாதிரி அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு வந்து போகிற வழியில் ஒரு எச்சி பேய், அதாவது ஒரு கன்னி பேய் உங்களை அடிச்சிருக்கு. அந்த கன்னி பேய் வந்து காவு வாங்குறதுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதோடைய வினைதான் நீங்கள் வந்து குற்றாலத்துக்கு எங்கேயோ போன இடத்துல ஒரு உயிர் பலி ஆகி நீங்கள் ஜெயிலுக்கு போய் கம்பின்ற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை இருந்துச்சு. யாராவது ஒரு ஆள் ஒன்று நீங்கள் இறந்து உங்கள் கூட இருக்கிறவங்க இதை மாதிரி வந்து ஒரு சிக்கலில் ஜெயிலுக்கு போகிற மாதிரியும் ஒரு சூழலும் இல்லை, அவங்க ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை அட்டன் பண்ணி அதனால பழைய நீங்கள் உள்ளே போகிற மாதிரியோ ஒரு குறி காட்டுது. அந்த கன்னி பேய் வந்து அந்த பொண்ணோட உடம்புக்குள்ள உங்கள் கூட இருக்கிறவங்க, அவங்க வந்து உங்கள் மனைவியாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் காதலியாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் கூட வந்து இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கை இப்போ உங்கள் வாழ்க்கை சரியில்லாமல் இருக்கலாம், உங்கள் கூட வாழ்கிறவங்களா கூட இருக்கலாம். ஓப்பனாக சொன்னால் அது ஒரு வார்த்தையை சொன்னார். அந்த வார்த்தையை வந்து நான் என் வாயால் சொல்ல விரும்பலை. ஏன்னா அது சொன்னேன்னா இங்கே எங்களுக்குள்ள பிரச்சனையாகும். அதனால் நான் சொல்கிறது உனக்கு உன் நன்மைக்கு சொல்கிறேன். உன் மேலே வந்து ஒரு கன்னி பேயோடைய வாடப்பட்டிருக்கு.
தள்ளு போ. அப்ப தள்ளிக்க. நானே ஒரு பெரிய பேய், இதுல கன்னி பேய் வேற.
அப்படிலாம் சொல்லாத. நீ இந்த மாதிரி வந்து அபசகுனமாகவும் அசால்ட்டாகவும் பேசுறது தான் உனக்கு பெரிய இதை கொண்டு வந்து விடுது. நீ சும்மா வந்து நீ குதிக்கலை. நீ அந்த நேரம் வந்து நீ நினைக்கிற குடி போதையினாலையும் அதனால தான் நீ விழுந்தேன்னு நினைக்கிற. ஆனால் நீ விழுந்ததுக்கு காரணம் அது கிடையாது. குடி போதை இந்த இப்போ கூட இந்த ஆஸ்பத்திரிக்கு இப்போ கிளம்பியாச்சு சுழுக்கு எடுக்கிறதுக்கு. குடி போதையினாலையும் நீ வேற எதனாலையும் நீ விழுகலை. உன் மேலே இறங்குனா அந்த கன்னி பேய், அந்த பேயோடைய அதுதான் உன்னை இப்படி ஆட்டு விற்கிது. ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இவ உடம்புக்குள்ள புகுந்துருச்சு. அது வந்து எப்படி புகுந்துச்சு? நீ வந்து சுத்தம் இல்லாம எங்கேயும் வெளியே குப்பை கொட்ட போனியா, இல்லை இந்த கிணத்து மேட்டில் போய் உட்கார்றிய அந்த இடத்துலயா, இல்லை வேற எந்த இடத்துல, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல நீ பயந்தியா? திடுக்குன்னு ஏதாவது ஒன்று பயந்தியா?
நான் ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பயந்துட்டு பயப்போம்.
இப்படி தாண்டா அசால்ட்டா பேசக்கூடாது.
ஆமா,
ஒரு கன்னி பேய் உன்னை வந்து நோங்கி இருக்கு.
கன்னி பேய் உன்னைய பார்த்து நோங்கி என்னைய நோங்கி இருக்கு, ஏறி இருக்குன்னா கூட சரி.
அதாவது ஆசை நிறைவேறாம காதலனால் கைவிடப்பட்ட ஒரு பொண்ணு போய் ரயில் தண்டவாளத்துல விழுந்துருச்சு.
சரி.
இந்த திருப்பரங்குன்றம் ரயில் தண்டவாளம் இருக்குல்ல, அதுல விழுந்து உடம்பு ரெண்டா போயிருச்சு, மூளை சிதறிடுச்சு.
சரி. சரி. இது எப்படி உனக்கு தெரியும்?
அவர் சொன்னாரு சாமியாரு, ஒரு கன்னி பேய்ங்க அசம்பாவிதத்துல ஆக்சிடென்டோ இல்லை வந்து தண்டவாளத்துல விழுந்தோ இல்லை ஏதோ ஒரு வகையில இறந்த ஒரு பொண்ணோட ஆவி அங்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்திருக்கு.
சரி. சரி.
அந்த நேரம் பார்த்து நீங்க, நான் எந்த இடம்னு கரெக்டா சொல்லவா, கும்பகோணம் டிகிரி காப்பின்னு சொல்லி இந்த இடத்துல இருக்கு தெரியுமா? இப்படி பாலம் ஏறுறதுக்கு முன்னால தெங்காக்கம்மா தாண்டுறோம் பாரு, கார் சர்வீஸ் விடுவோம்ல, அங்க நீ வந்து உட்காந்துருந்தியா?
கார் சர்வீஸ் விடுவோமே. ஆமா.
நல்லா கேட்டுக்கங்கடா டேய், இப்ப கரெக்டா ஞாபகம் வந்துருச்சு. குற்றாலம் போறதுக்கு முத நாளைக்கு தான் காரை சர்வீஸ் விட்டு வீல் அலாய்மெண்ட் பார்த்து வண்டி எடுக்கிறதுக்காக நாங்கள் 2 பேர் போனோம். போன இடத்துல கார் வந்து சர்வீஸ் பண்ணிட்டாங்க. அலாய்மெண்ட் பார்க்கறதுக்கு 1 மணி நேரம் ஆகுங்க, இல்லைன்னா அரை மணி நேரமாவது ஆகும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இவன் என்ன பண்ணா, போன் எடுத்துக்கிட்டு அப்படியே காதுல வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே போனான். பேசிக்கிட்டே அங்கிருந்து வந்தான். போகும்போது நல்லா இவன் முகத்துல நான் பாக்குறேன், எப்பயும் போல அந்த முகம் அந்த லட்சணத்தோட அந்த இதோட இருந்தான். திருப்பி வரும்போது சந்திரமுகி படத்துல அந்த அவ பேர் என்ன, கங்காவா வந்து சந்திரமுகியா மாறுவாளே ஜோதிகா, அவளை மாதிரி உளரவா உளரவான்னு சொல்லி வருவா தெரியுமா?
ம்.
அவளை மாதிரியே இவன் முகம் மாறிடுச்சுடா. மாறி இப்ப நம்ம குற்றாலம் போகணுமா, இப்ப நம்ம போயே ஆகணுமா, இல்ல நீ வர்ற, நான் சொல்றேன் நீ வர்ற, நம்ம போறோங்கிறேன். இல்ல நான் வரல, எல்லாம் எடுத்து வச்சாச்சு, கார்ல பூரா ஜாமான் அள்ளி போட்டாச்சு, குமரேசன் அங்க இருந்து வந்துகிட்டு இருக்கான். இவ்வளவு தூரம் பண்ணிவிட்டு கடைசி நேரம் கிளம்ப போற நேரம் நான் வரல வரல வரலண்டா, அப்ப என்ன அர்த்தம்? இவ உடம்புக்குள்ள அந்த கன்னி பேய் புகுந்துருச்சுன்னு அர்த்தம். ஏதோ கங்கா மாதிரி சந்திரமுகி மாதிரி ஒரு ஆவி உன் உடம்புக்குள்ள புகுந்துருக்கு. அதனாலதான் என் கூட வந்தா என் கூட தான் இவ சரக்கடிப்பா, என் கூட தான் சலாவமா இருப்பா, என் கூட தான் எல்லாமே நடக்கும். குளிக்க வர்றதுக்கும் வரல. முத நாள் ஐந்தருவிக்கு நாங்கள் வலுக்கட்டாயமா கூட்டு போனோம். இந்த கன்னி பேய், இந்த கன்னி கழியாதவங்க இவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு நம்ம போறோம்னா தண்ணி ஒத்துக்கிறாது. கன்னி பேய்க்கு தண்ணி ஒத்துக்கிறாது. ஏன்னா அதுக்கு அலர்ஜி மாதிரி. அதை மாதிரி தான் இவளுக்கும் அந்த சூழ்நிலை ஆகி அலர்ஜியில தான் ஆரியங்காவில் இவ குளிக்க வரலை. அப்பவே எனக்கு மைண்ட்ல ஒரு டவுட்டு. அதுக்கடுத்து பார்த்தா குளிக்கவும் வரல. மத்தியானம் குளிச்சுட்டு இதாச்சு, ரைட்டு ஓகே, அதோட முடிஞ்சு போச்சு. சாயங்காலம் லைவ் நான் போட்டு முடிக்கிறேன் அந்த இதுலையும் போதையிலையும் பரவாயில்ல அப்படின்னு உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நைட்டு இவளுக்கு திருப்பி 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 இவளுக்கு சாக்கடிச்ச மாதிரி சுருக்கு சுருக்குன்னு குத்துதுண்டா. நான் தான் சொன்னேன், பேசாம படுப்பா, நீ லைவ் கூட போட வேணாம், நான் கூட 10 மணி லைவ் போட்டு முடிக்கிறேன்னு உடனே அந்த கன்னி பேய் வந்து தண்ணி கேட்கும் போல, சரக்கு அடிக்கிற ஆளாக இருப்பாங்க போல, இல்லை ரெண்டு பப்புல போய் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், யூகத்தில் சொல்கிறேன், இதை நீங்கள் உண்மை நினைச்சாலும் சரி, இல்லை மாமா வந்து வழக்கம் போல பேசுறாரு, அதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் பப்புல போய் குடிக்கிற ஆளுக போல, அந்த காதலனும் காதலியும். அதெல்லாம் அந்த காதலையே அவளை கற்பழிச்சிட்டு ஏமாத்தி கழட்டி விட்டுட்டான். அவ தான் போய் திருப்பரங்குன்றம் அந்த தண்டவாளத்துல போய் தலையை வச்சிருக்கா. அதனால அந்த குடிகார பேய் இவ உடம்புல பூந்ததுனாலதான் குடி குடின்னு சொல்லி என்னையும் விட்டுட்டு தனியா குடிக்கிற அளவுக்கு இவளுக்கு துணிச்சல் வந்துச்சுன்னா பேயோடைய சாம்ராஜ்யம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அமானுஷ்ய சக்தி இவ உடம்புக்குள்ள பூந்துருச்சுன்னு அர்த்தம். அதனாலதான் மாடியிலிருந்து இது வரைக்கும் ஒரு படிக்கட்டுல கூட ஜம்ப் பண்ணி இறங்காதவ ஒரு மாடியிலிருந்து கீழே குதிக்கிறானா இது சாதாரணமா நடக்குமா? கொஞ்சம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். இவ இவ வந்து கேலியும் கிண்டலும் பண்றா, நம்மகிட்ட சிரிப்பு சிரிக்கிறா. இங்க பாரு, நான் உனக்கு சொல்றதை கேளு, உண்மையிலே சொல்றேன், உன் மேல ஏதோ ஒரு சக்தி பூந்துருக்கு. மரியாதையா நீ வந்து ஒரு கோயிலுக்கு வா, இல்லைன்னா ஒரு பூசாரியை பார்ப்போம், இல்லை ஒரு சாமியாரை பார்ப்போம், இல்லை ஜோசியக்கார்ட்ட வா. இப்ப நாங்க எங்க போறோம்னா திருமங்கலம் போறோம் இந்த சுளுக்கு எடுக்கிறதுக்கு. திருமங்கலத்திலேயே திருமூர்த்தின்னு ஒரு சாமியார் இருக்கிறாரு, அவரை போறோம் பாக்குறோம்.
ஆயப்பன் கூட இப்படி பேர் வச்சிருக்க மாட்டாயா? ஆனா நீ வைக்கிற பாரு பேரு போப்பா.
ஏ இது என்னடா வம்பா இருக்கு? ஏ திருமூர்த்தி சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கிறாருப்பா, அவரை போய் பார்த்தோம்னா உன் உடம்புல என்னென்ன வியாதியா இருக்கு. சரி இல்லைன்னா ஜோதிடமணியை போய் பார்த்துருவோமா?
இவர் வந்து ஜாதகம் பார்க்கிறவர் தானே ஜோதிடமணி.
சோவி சோவி போட்டு ஜோதிடம் பாக்குறவரு சோவிப்பா.
சோழி இல்ல சோழி.
டேய் சரி, சோவியோ ஜோலியோ நீ வா, ரெண்டு பேரும் போறோம், உன் உடம்புக்குள்ள என்ன பூந்துருக்குங்கிறத கண்டுபிடிப்போம். இது விளையாட்டுக்கு சொல்லலை. நான் செய்வன செய்வனன்னு சொல்லி நான் சொன்னேனா அது செய்வன கிடையாது, அது விளையாட்டு வினையாகும் சொல்லி இப்ப இன்னொரு தகவலும் அந்த சாமியார் சொல்றாரு. அதை கேட்கும்போது எனக்கு இன்னும் அதிர்ச்சி மேல அதிர்ச்சி, எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிட்டேன் நான். அதாவது செய்வனை நீங்க அடுத்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு சூர்யாவுக்கு யாரோ வச்சிருக்காங்க, உங்க வீட்டுக்கு வந்த உங்க மனைவியோ இல்லை வந்து கூட வந்தவங்களோ யாரோ வந்து செய்வனை வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னீங்களே, அது உண்மை கிடையாது. உங்களுக்கு ஜெயிலுக்குள்ள இருக்கிற ஒரு நபர், அவங்க பேரு 3 எழுத்துல முடியுது, அவங்க பேர் ஆரம்பிக்கிற எழுத்து சீல ஆரம்பிக்குது. அதனால அதை நீங்களே என்னங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, யாருங்கிறது எங்களுக்கு தெரியாது. உங்களுடைய எதிரி யாரோ ஜெயிலில் இருக்காங்களா அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னு. அவங்கள பார்க்க வந்தவங்க மூலியமா, மனு பார்க்கவோ இல்லை வந்து ஏதோ வாங்கிட்டு வந்தவங்க மூலியமாவோ அவங்க வக்கீல் மூலியமாவோ யாரோ ஒருத்தர் அவங்க மூலியமா உங்க வீட்டை நோட்டம் விட்டு உங்களுக்கு தெரியாம உங்களுடைய துணி, உங்களுடைய ட்ராக் பேண்ட்டோ இல்லை சட்டையோ இல்லை உங்க முடியோ உங்க நெகமோ, அன்னைக்கு வெட்டி போட்ட நகம் 10 நகம் வெட்டி போட்டேனே, 7 தான் இருந்துச்சு, மீதி 3 அங்க காணோம், அங்கதான் கிடந்துச்சு. அந்த 3 நெகம், என் முடி, எனக்கு முடி உதிரவே உதிராது. ஒரு நாள் சண்டையில முடியை பிடிச்சி இழுத்து அத்துட்டா. அந்த முடியில கொஞ்சம் என் சட்டை, என் பேண்ட்டு, இவளுடைய ட்ரெஸ்ஸில் உள்ளது முடி, இவ நகம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு எங்க 2 பேருக்குமே செய்வனை வச்சிருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி அது போய்கிட்டு இருக்கான் கேரளாவில் ப்ராசஸிங். அதனுடைய வெளிப்பாடு தான் குற்றாலத்துல ஒன்று எனக்கே தோணுச்சு. அங்க மாடியில இருக்கும்போது மாடியிலேருந்து குதிக்கணும், இவ அவ்வளவு சண்டை போட்டு என்னை நெஞ்செல்லாம் கிழிச்சு விட்டுட்டா. அந்த பாருங்க, இந்த நேத்துல இருந்து காட்டுறேன் பாருங்க, இந்த பாருங்க, இதெல்லாம் பொய் கிடையாது. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து என்னை கிழிச்சு விட்ட தடம். அப்ப எனக்கு என்ன தோணுது, இவ கிழிச்சது மாத்திரம் இல்ல, என்னை எதை எதெல்லாம் கொண்டு அடிச்ச, கரண்டி, அந்த குழம்புக்கின்ற கரண்டி இருக்கு பார்த்தீங்களா, அது ஜல்லடை மாதிரி இருக்கும் பாருங்க, ஓட்ட ஓட்டையா, அந்த கரண்டியை கொண்டு எரிஞ்சா அதுல நான் தப்பிச்சிட்டேன்.
கரண்டி.
அதுக்கப்புறம் அந்த ஹாட் வாட்டர் போடுற அந்த கீழே உள்ள பிளக் பாயிண்ட் இருக்கு பாருங்க, அதை எடுத்து அடிச்சா அதுலயும் தப்பிச்சிட்டேன். மூணாவது நான் திருப்பி இவ்வளோ அந்த இந்த பாக்ஸ் பேரிச்சம்பழம் டப்பா எங்க அங்க கிடக்கே, இந்தா இருக்கு பாருங்கடா, இதெல்லாம் பொய் கிடையாது. இதுல இவ்வளவு பேரிச்சம்பழம் கிடக்கு பாருங்க. இந்த எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு கதை இருக்கு, இருங்க சொல்றேன். இந்த 2 எலுமிச்சம்பழம் அந்த சாமியார் காலையில என்கிட்ட கொடுத்தது, அதை தான் வாங்கி உள்ள போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா இது பரிகாரம் கடைசியா நான் அந்த ஃபினிஷிங் பண்ணும்போது அதை சொல்றேன். நான் இந்த பெரிய டப்பாவை எடுத்து இவன் மண்டையில நான் எரிஞ்சேன். இவன் மண்டையில எரிஞ்சதுதான் ஒரு பக்கம் இந்த பக்கம் வீங்கியிருக்கா, இந்த கண்ணுல அடிபட்டது. இந்த கண்ணுல அடிபட்டது வந்து இருங்க நல்லா தெரியுதா, கண்ணை திருப்பு, இந்த பாருங்க, இருங்கடா இருங்கடா, கண்ணை காட்டு, கண்ணு எப்படி கலங்கி இருக்கு தெரியுதா? இது வந்து இயற்கையா வந்து கலங்கலை, நான் தான் இவளை வந்து அந்த இதை வச்சு அடிச்சேன், தூக்கி எரிஞ்சேன். எரிஞ்சதுல அப்ப என்னன்னா, இதை நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இவளுக்கும் கொலை உணர்வு, பழி வாங்கணும், இவனை அடிக்கணும், துன்புறுத்தணும், எதையாவது கொண்டு இவனை வெளுக்கணும், இவனை கொல்லணும்னு சொல்லி என்னை கழுத்தை நெரிக்கிறா, முடிய பிடிச்சி ஆயிரா, கீழே உயிர் தளத்துல போய் ஏற்கனவே ஒண்ணு போச்சு, இன்னொன்னையும் பிடிச்சி எதையாவது ஒண்ணு பண்ணி விடுறேன்னு சொல்லி கையை கொண்டு விட்டு தெலாவுறா, தெலாவுற தெலாவுல அங்க இருந்தா தானே தெலாவுறதுக்கு, அந்த அளவுக்கு போய் கையை கொண்டுகிட்டு போறா. ஆக இவளும் என்னைய தாக்குறா, நானும் பதிலுக்கு இவளை தாக்குறேன் மூர்க்கமா. ஆக 2 பேர்ல யாராவது ஒரு ஆளோட உயிர் அன்னைக்கு போக வேண்டியது. அதோடைய வெளிப்பாடு தான் இவன் மாடியில இருந்து குதிச்சது. எனக்கும் அதே ஃபீலிங் வந்துச்சு, நானும் மாடியில இருந்து கீழே குதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனா என்னுடைய சக்தி, அதையும் சாமியார் சொல்லிட்டாரு, உங்க அம்மா உங்களுக்கு துணையா இருக்காங்கங்க, அவங்க இறந்து போய் 2 வருஷம் ஆக போதா, டேட்டு முதற்கொண்டு இந்த அடுத்த மாசம் அவங்க அம்மாவுக்கு வந்து 2வது வருஷம் முடிய போதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அவர் எவ்வளவு பெரிய வந்து ஒரு புத்திசாலியான ஒரு அமானுஷ்ய சக்தி படைத்த சாமியாரா இருப்பாரு. எங்க அம்மாவுடைய சக்தி தான் என்னைய மேல இருந்து குதிக்க விடாம காப்பாத்துச்சான். ஓப்பனாவே சொல்லிட்டாரு, உங்க தாயோட சக்தி, உங்க தாய் உங்க மேல வச்ச பாசம், 10 வருஷம் கழிச்சு நீங்க பிறந்த தவமா தவம் இருந்து பெத்தாங்களா உங்களை, இதே அவுளியாக்கள்னு சொல்லி மலையை காட்டுறாரு. எனக்கு அப்படியே புல்லரிக்குது. இந்த மலையில ஏதோ நேர்த்தி கடை வச்சுதாங்க நீங்க பிறந்திருக்கீங்க, அதனாலதாங்க நீங்க உங்க உயிர் வந்து அன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் உங்களை ஜெயிலுக்குள்ள அனுப்புறதுக்கு ஒரு பிளான் நடந்திருக்கு. அந்த செய்வனை அதை வச்சவங்க கேரளாவில் போய் வச்சிருந்திருக்காங்க, ப்ராசஸிங் ஓடிக்கிட்டு இருக்கு, கவனமா இருங்க அப்படின்ட்டாங்க. டே எங்க நான் ஒன்று பேசுறேன் அப்படின்னு சொன்னா கவனமா அங்க கேட்கணும். உனக்கு மாத்திரம் சொல்லலை நான், உன் மேல மாத்திரம் அக்கறை இல்லை. நீ உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதால நானும் தான் பாதிப்படைய போறேன். சரி, அந்த அசால்ட்டா அப்படி நகல்றது, இந்த எந்திரிக்கிறது, இந்த வேலையை வைக்காத. நான் இவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு வலிக்குது, உட்கார முடியாம நான்
எலுமிச்சம்பழத்தை எடு.
இந்த 2 எலுமிச்சம்பழம் எதுக்கு தெரியுமா கொடுத்தாரு? இதே எலுமிச்சம்பழத்தை ஒரு வாரத்துக்கு முன்னால காலில் போட்டு மிதிச்சாலா? இது எப்படி அந்த சாமியாருக்கு தெரியும்? அது வந்து சாமி பழம். அதாவது ஒரு பக்கம் நான் வந்து மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம் வச்சு அதை தலையில தேய்க்கிறதுக்காக கொண்டு வந்த பழம். நான் என்னமோ ஒரு நேர்த்திக்கடனுக்காகவோ ஒரு வேண்டுதலுக்காகவோ கொண்டு வந்துட்டேன் அந்த பழத்தை. அந்த பழத்தை எடுத்து காலில் போட்டு மிதிச்சா பார்த்தீங்களா, அந்த பாவம் தான் இவளை படியில இருந்து உருளை விட்டுருக்கு, அங்கிருந்து குதிக்க விட்டுருக்கு. இதுதாங்க 100க்கு 100 உண்மை, இதுதாங்க சத்தியம். நான் சொல்றேன், அதே சாமியாரு இந்தாங்க 2 பழம் தர்றேன். உங்க வீட்டில் வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து அவங்க எலுமிச்சம்பழம், பூசணிக்காய், அப்புறம் வந்து இந்த திஷ்டி பெட்டி இருக்கு பார்த்தீங்களா அது, அப்புறம் ஏதாவது கழிச்சு நோட்டு இந்த 3 ரோடு சேர்ற இடத்துல வச்சுருந்தாங்கன்னா இந்த கத்தியில் சொருகி வச்சுருப்பாங்க. பூசணிக்காவை ஓப்பன் பண்ணி நடுவில் குங்குமத்தை போட்டு 4 கத்தி 4 மூலையில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தாண்டக்கூடாதான், கழிப்பு. ஏற்கனவே அதை தாண்டி எனக்கு ஒரு நாள் ஆச்சுல, ஏதோ ஒரு பிரச்சனையாகி நைட்டோட நைட்டு அலறி அடிச்சுட்டு ஓடி வந்தேனா இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கும் தெரியும். ஒரு நாள் நான் தேவையில்லாமல் டூ வீலரில் போகும்போது, நடந்து போகும்போதோ ஏதோ அதை தாண்டிட்டேன். தாண்டும் போது எனக்கு அந்த கழிப்போட எஃபெக்ட் எனக்கு காட்டுச்சு. அதனால இப்போ அவர் இந்த 2 எலுமிச்சம்பழம் சொல்லி தான் கொடுத்துருக்கிறாரு. இந்த பழத்தை நான் என் கையால் நல்லா, நீங்கள் என்னை வாங்கிட்டு வாண்டார், அவர் பையிலாம் இல்லை எலுமிச்சம்பழம், நீங்கள் 2 பழம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னார். போய் பக்கத்தில் உள்ள கடையில், நான் பேப்பர் வாங்குற கடையிலே பழம் இருக்குது, 2 பழம் கொடுங்கன்னே. வாங்கிட்டு வந்த உடனே அதை வச்சு கொஞ்சம் ஓதுனார், ஒரு மந்திரங்கள்லாம் சொன்னார். சொல்லிட்டு அப்படியே 3 தடவை சுற்றினார். என் தலையில் ஒரு 3 தடவை சுற்றினார். இதை கொண்டுகிட்டு போங்க, அந்த பொண்ணோட தலையிலையும் 3 தடவை சுற்றுங்க. 2ஆ வகுந்து விட்டு குங்குமம் மஞ்சள் அதே தான், ஒரு பழத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்கள கழிப்பை கழிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க திஷ்டியை. இப்போ அந்த பழத்தை அவங்க மிதிச்சு ஆனதுனால ஏற்பட்ட களங்கத்தையும் அந்த பழியவும் 2 பழத்தில் கட் பண்ணி 2 பக்கமுமே எலுமிச்சம்பழம் குங்குமத்தை வச்சு அவங்க தலையில 3 சுற்று சுற்றி 4ஆ பிச்சு 4 மூலையில், 4 மூலையிலன்னா 4 தெரு மூலையில் கொண்டு போய் போட்டுட்டு வந்துருங்க. அதுக்கு தான் அந்த பழம் அப்படின்னு சொல்லி எனக்கு பழமும் கொடுத்து விட்ருக்கிறாரு. வையங்க பத்திரமா. இதை கையில் வாங்கும் போதே ஒரு எஃபெக்ட் தெரியும், சாக்கடிச்ச மாதிரி இருக்கும். எனக்கு நீ கொடுத்தோன்னே அவ்வளோ எஃபெக்ட் தெரியுது. உனக்கு ஒன்றுமே தோணலையா? அப்போ உன் உடம்புல அந்த கன்னி பேய் இருக்குன்னு அர்த்தம். கன்னி பேய் இல்லாட்டினா உனக்கு எதுவுமே செய்யாது. அது இருக்கிறதுனால தான் இவ்வளோ தோணுது. சரி நட்புகளே, ஏன்னா இன்னும் சில விஷயங்கள் நான் வந்து பேசணும், அதுக்கு இப்போ நேரம் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு வந்து இங்கே குறுக்கில் அடிபட்டதுனால பலன் இல்லாமல் இருக்காங்க. அது ஒரு மாதிரி இன்னும் மோசமாகிக்கிட்டே போகும் போல். கூட்டு போய் திருமங்கலத்தில் போய் அந்த அவர் சுழுக்கு எடுக்கிறவர், அவர் பேராவது தெரியுமா? சுந்தரலிங்கன்னு நினைக்கிறேன். சுழுக்கு சுந்தரலிங்கத்தை போய் பார்த்துட்டு சுழுக்கு எடுத்துட்டு அடுத்து உங்களுக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மத்தியான வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களுக்கு உங்களுடைய பதில் கருத்தை நான் எதிர்பார்க்குறேன். தயவுசெய்து இது சாமி விஷயம், ஜோசியர் விஷயம், கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, கமாண்டில் வந்துக்கிட்டு இதெல்லாம் பொய் இதெல்லாம் உருட்டுன்னு சொல்லி எவனா போட்டிங்கன்னா போடுறவன் ரத்தங்கைக்கு சாவிங்க, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். உங்கள் மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கிங்க. அதே மாதிரி இந்த துப்புற வேலையை வைக்காதீங்க. துப்புனா உங்களுக்கு 4 எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு துப்புறவன் பேரை பூரா படித்து செய்வனை வச்சு விட்ருவேன். கவனமாக இருக்கணும். பாய்.